மஹிந்தவுடன் இணைந்து மைத்திரி போடும் திட்டம் அடுத்து வரும் நாட்களில் ஏற்படவுள்ள மாற்றம். 2020ஆம் ஆண்டுக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஆலோசித்து வருவதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்சவுடன் சமகால ஜனாதிபதி தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றார். அரசியல் அமைப்புக்கு அமைய எதிர்வரும் 9ஆம் திகதிக்கு பின்னர் எந்த ஒரு தினத்திலும் ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்க முடியும். இதன் காரணமாக விரைவில் ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஆதரவும் மைத்திரிக்கு கிடைக்க உள்ளதாக உள்ளக தகவல் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலின் தனக்கு பலமான கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கும் நோக்குடன் மைத்திரி பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அதன் முதற்கட்டமாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளரை உடனடியாக மாற்றியமை மாகாணங்களுக்கு தனது ஆதரவாளர்களை ஆளுநர்களாக நியமித்துள்ளார் என்று கூறப்படுகின்றது. என்று நாங்கள் பார்த்த விடயம், மஹிந்தவுடன் இணைந்து மைத்திரி போடும் திட்டம் அடுத்து வரும் நாட்களில் ஏற்படவுள்ள மாற்றம் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று welcome Tamil டிவியினூடாக உங்களுக்காக தந்திருந்தோம். நன்றி.